இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு ஊழியம் எது தெரியுமா? பாடல் ஊழியம். இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை பைபிளே கிடையாது. வசனம் சொல்லுது, சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞானப்பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக் கொள்ளுங்கள், உங்கள் இருதயத்தில் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணுங்கள், அவருடைய நாமத்தை துதியுங்கள் என்று. அப்படின்னா பாடல் என்பது தேவனோடு இருந்து தேவ பிரசன்னத்தில் நிறைந்து தேவனுடைய மகத்துவங்களை வல்லமைகளை விவரித்து அவருடைய நாமத்தை துதிப்பது, கைத்தாளத்தோடும் தம்புராவோடும் பாடி தேவ ஆவியில் நிறைவது, இதற்கு தான் கீர்த்தனை பாடல். கற்றவருக்கும் கல்லாதவருக்கும் புரியும்படியா தேவனுடைய சுவிசேஷத்தை எளிய முறையில் பாடல் மூலமாக தெரிவித்து புத்தி சொல்லி ரட்சிப்புக்கு ஏதுவாக நடத்துவதற்கு தான் கீர்த்தனை பாடல்கள். இதுதான் 80-90 அந்த காலத்தில் இருந்தது. ஆனால் இப்போ ஆளே இல்லாத நடுக்கடலில், நடு ரோட்டில், நடு காட்டில் பாடல் ஊழியம் என்கிற பெயரில் ஒரு கண்கவர் இசை நிகழ்ச்சி, சினிமா பாணியில் முக அலங்காரம், முகம் சுளிக்கும் ஆடை அலங்காரம், வெஸ்டர்ன் மியூசிக்கு, ரேப் சாங்கு, அதோட குரூப் டான்ஸு வேற பிரமாதம். இதெல்லாம் எதுக்கு? காற்றுக்கும் கடலுக்கும் மரத்துக்கும் விலங்குக்கு தான் தெரியுமே நம்மை உண்டாக்கின தேவன் யார் என்று. மனுஷனுக்கு பக்தி விருத்தி உண்டாக்கவும் விசுவாசத்திற்கு ஏதுவாகவும் வழிநடத்துறதை விட்டுட்டு அவரவர் சுய பெயரை பெருமைப்படுத்துவதற்கும் யாரோட பாடல் எத்தனை நாளில் எத்தனை மில்லியன் வியூஸ் போகுது என்கிற போட்டியும் பொறாமையுமான களியாட்டமாக இருக்குது இப்போ இருக்கிற இந்த பாடல் ஊழியம். இந்த பாடல் ஊழியத்திற்கு தேவன் என்னை அழைத்தார் என்கிற ஹை கிளாஸ் பொய் வேற. அவனவனுடைய கிரியையின்படி நான் அளிக்கும் பலன் என்னோடே கூட வருகிறது. ஆமேன்.